இன்றைய உணவு. உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நீங்கள் நாடினால், உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் தேடினால் அவரை கண்டடைவீர்கள். இணைச்சட்ட நூல் அதிகாரம் நான்கு அருள்வாக்கு இருபத்தி ஒன்பது. அன்பிற்குரியவர்களே, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு உதவிட உதவிக்கரங்கள் பல நீண்டன. கொடையாளர் ஒருவர் பொருள் உதவி செய்து கொண்டிருக்கும் பொழுது காலத்திற்கும் தாம் செய்த உதவி நினைவில் நீங்காமல் இருக்கட்டுமே என்பதற்காக படிக்கட்டுகளில் நின்று கொண்டு மேற்படியில் உதவி பெறுவோரை நிற்கச் செய்து கீழே அடுத்தபடியில் நின்றவராய் கொடையாளர் பொருட்கள் அடங்கிய பையுடன் கையை நீட்டிட உதவியை பெற்றுக்கொள்பவரோ, ஐயா, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வதால் கடவுளை போன்றவர் ஆவீர், நாங்கள் உயரே நின்றால் பொருத்தமாகாது என்று கூறியவாறே கொடையாளர் நின்ற படிக்கு கீழே உள்ள படியில் இறங்கியவராய் கைகளை நீட்டிட கொடையாளர், இதுவும் சரியில்லை, நான் செய்கின்ற உதவி கடவுளுக்கே என்பதால் இருவரும் ஒரே படியில் நிற்போமே என கூறியவராய் நின்று கொண்டு பொருள் உதவி செய்வது போன்று புகைப்படம் எடுத்தாயிற்று. ஓரிரு நாட்களில் புகைப்படங்கள் வீடு தேடி வந்தன. புகைப்படங்களை பார்த்தவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஒவ்வொரு புகைப்படத்துடனும் மேன்மையான ஒளிமயமான திருக்காயத்துடன் கூடிய வலக்கரம் ஒன்று பெற்றுக்கொள்பவரின் கையோடு இணைந்திட கண்டவராய் கொடையாளர் கண்கலங்கினார். இயேசுவின் கரம்தான் என உத உறுதி செய்தவராய் அழுதார். அன்றிலிருந்து அக்கொடையாளர் பிறருக்கு உதவிடும் பொழுது ஆதாரத்திற்காகவோ விளம்பரத்திற்காகவோ புகைப்படம் எடுத்துக்கொள்வதே இல்லை. நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்கிறார் ஆண்டவர். எரேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்பது அருள்வாக்கு பதிமூன்று. கடவுளை நாடி தேடுவோர் இது போன்ற சூழலில்தான் கடவுளை கண்டடைய முடியும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.